கள்ளிமந்தயம் அருகே உள்ள வெடிக்காரன் வலசில் தொழிற்பேட்டை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் ஒப்பாரி வைத்து நூதன போராட்டம் நடத்தினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா கள்ளிமந்தயம் அருகே உள்ள கொத்தயம் கிராமம் வெடிக்காரன் வலசில் விவசாய பாசனத்துக்கு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி வரும் அரளிக்குத்து குளத்தை தமிழக அரசின் சார்பில் தொழிற்பேட்டை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று மாலை அரளிக்குத்து குளம் அருகே கிராம பெண்கள் தரையில் அமர்ந்து எங்கள் கிராமத்திற்கு மாசு ஏற்படுத்தும், நிலத்தடி நீர்மட்டத்திற்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் தொழிற்பேட்டை வேண்டாம் என்று கூறி தலையில் முக்காடு போட்டு கதறி அழுது ஒப்பாரி வைத்து நூதன போராட்டம் நடத்தினார்கள். இதனையடுத்து பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் பழனி கனகராஜ் அரளிக்குத்து குளத்தை பார்வையிட்டார். உடன் மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராமசாமி, தொப்பம்பட்டி கிழக்கு ஒன்றிய தலைவர் நாச்சிமுத்து, ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் சுந்தர்ராஜ், செல்வப்பிரகாஷ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், அனைத்திந்திய அண்ணா திமுக கொத்தயம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ், அரளிக்குத்து குளம் மீட்புக் குழு பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கொத்தயம் கிராமம் வெடிக்காரன் வலசில் அரளிக்குத்து குளத்தில் வந்து தரிசு நிலம்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இது பூரா தரிசு நிலமாவா இருக்குது, மாஞ்சோலை பூஞ்சோலையாட்டு இருக்குது. இதில் வந்து சிப்காட் ஆட்டி அமைக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாகக்கூட தயாராக இருக்கிறோம் இதுக்குள்ளே.